குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. நட்சத்திரங்களோட வரிசையில் நிறைய விஷயங்களை பார்த்துட்டோம், தனித்தனியாக பார்த்துட்டோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியான பதிவுகள் பார்த்துட்டோம். ஒவ்வொரு நட்சத்திரங்கள் என்ன தொழில் செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தோம். எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் யாராருக்கு செட் ஆவாங்க, யாராருக்கு செட் ஆக மாட்டாங்க, எப்படி நம்ம சூஸ் பண்ணணும், யாருக்கிட்ட ரொம்ப நெருங்கி இருக்கலாம், யாருக்கிட்ட விலகி இருக்கணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக பார்த்துட்டு வந்தோம். அதுபோக ஜெயிக்க வைக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு பார்த்தோம். நட்சத்திரங்களோட சூட்சங்கள் இன்னும் நிறைய பார்த்தோம். இது மட்டும்தான் இருக்கா அப்படின்னா இல்லை, இன்னும் கோடான கோடி விஷயங்கள் நட்சத்திரங்களை பற்றி இருக்குது. அதில் ஏதோ சிறு துளி தான் நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஜாதகரை தொழிலில் வெற்றி பெற வைக்கும் நட்சத்திரம் என்ன. ஒரு நபரை தொழிலில் ஜெயிக்க வைக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது, சரிங்களா? இது வந்து எல்லா மக்களுக்கும் போய் சேரணும், எல்லாத்துக்கும் தெரியணும். நம்ம பதிவுகளை நிறைய பொதுமக்களும் கேட்குறாங்க, நிறைய ஜோதிடர்களும் கேட்குறாங்க. ஜோதிடர்களும் நிறைய எங்கிட்ட கூப்பிட்டு டவுட்டும் கேட்குறாங்க, ஏன் இப்படி சொல்கிறீங்க, என்ன காரணம்? அவங்களுக்கும் தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதுபோக ஜோதிட வகுப்புகளும் அடியனுக்கு முடிந்த அளவு எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஸோ அதை பற்றி பேச வரல. இங்கே ஒரு நபரனுடைய தொழிலை மேம்படுத்துவதற்கு உண்டான வழிமுறைகள் என்ன, அதில் நட்சத்திரத்தினுடைய பங்கு எவ்வளவு, 100% நான் சொல்லுவேன். ஏன்னா முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சாரம் பார்க்காத சோதிடன் சோரம் போவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாரம்னா ஒன்றும் இல்லை, ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்னு பார்க்குறதா சாரம். அப்போ அதை கவனிக்காம முட்டோம்னா நம்ம சரியான பலன் சொல்ல மாட்டோம், சோரம் போயிடுவோம் அப்படிங்கிறத முன்னோர்கள் சொன்ன விஷயமா இருக்குது. நட்சத்திரத்துக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு ஜாதகருக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்குதுன்னா ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது, எப்படி நடக்குது, இப்படிங்கிற அந்த ஏன், எதற்கு, எப்படி அப்படிங்கிற கேள்விகளுக்கு பதில் நட்சத்திரத்துக்கிட்ட இருந்துதான் இருக்கு. அது நட்சத்திரம் தான் சொல்லணும். என்ன நடக்குங்கிறது கிரகம், ஏன், எதற்கு, எப்படின்னா நட்சத்திரம் தான். ஆல்மோஸ்ட் அஸ்ட்ராலஜிவே டோட்டலாக ரெண்டே வார்த்தையில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளவு முக்கியமான விஷயம் அந்த நட்சத்திரத்துக்கிட்ட இருக்குது. நட்சத்திரம் உங்களுக்கு தொழில் வளர்ச்சியை தரக்கூடிய நட்சத்திரம் என்ன, அதை எப்படி என்ன பண்ணுனா உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு வரும் அப்படிங்கிறது தான் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். சும்மா சாதாரண விஷயம் கிடையாதுங்க, உறுதியாக சொல்கிறேன், சாதாரண விஷயம் கிடையாது. இது பயன்படுத்தி பார்த்ததுக்கப்புறம் நம்மளுக்கே தோணும், எஸ் இது வந்து 100% ஒர்க் அவுட் ஆகுது, அதை நம்ம வந்து வாழ்நாள் முழுக்க கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். இது நிறையா இந்த மாதிரி சூட்சமான விஷயங்களை மறைபொருளாகவே வைத்துட்டு அது ஒரு வேறு விதமான அமைப்புகள் அது போயிட்டு இருக்குது. மக்களுக்கு எல்லாம் பயனுள்ள வகையில் இருக்கட்டும் அப்படின்ட்டு தான் இந்த பதிவு நம்ம பதிவு பண்ணுறோம்.
ஸோ இப்போ இதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு புரிதல். இது ஜோதிடராக இருக்கிறவங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிடும், இல்லை ஜோதிடத்தில் ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் புரிஞ்சிடும். ஜோதிடம்னா ஒரு அதை பற்றின ஒரு அவுட்லைனே தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் புரிகிறது. இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேளுங்க, கண்டிப்பாக புரியும். இப்போ நம்ம சொல்லக்கூடியது ஒவ்வொரு நட்சத்திரமாக 27 நட்சத்திரம் சொல்லிட்டு வரோம். 27 நட்சத்திரத்துக்கும் ப்ரேயர் எல்லாமே சொல்லுவோம். எப்போ பண்ணணும் என்ன ஏதுங்கிறது சொல்லுவோம். பாருங்க, நீங்கள் பிறந்த நட்சத்திரத்துக்கு ஒரு வழிபாடு சொல்லுவேன். எடுத்துக்காட்டுக்காக நீங்கள் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பிறக்கிறீங்க அப்படின்னா, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தால் தொழில் முன்னேற்றத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணும், எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், அதற்கு என்ன நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவேன். இது நீங்கள் பிறந்த நட்சத்திரம், நீங்கள் பிறந்த நட்சத்திரம் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த நட்சத்திரத்தை சொல்லி தான் கோவில் அர்ச்சனை பண்ணுவீங்க. ஸோ அது ஒன்று. ஆனால் ரெண்டாவதாக இன்னொரு விஷயம் சொல்லுவேன். உங்களுடைய லக்னப்படி 10ஆம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாருன்னு பாருங்க. அந்த நட்சத்திரத்துக்கு என்ன ப்ரேயர் சொல்கிறோமோ அதையும் செய்யணும். இது ரெண்டு தான் முக்கியமான விஷயம். ஃபர்ஸ்ட் விஷயம், உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். ரெண்டாவதா உங்களுடைய லக்னத்திற்கு 10ஆம் அதிபதி. லக்னம் அப்படிங்கிறது உங்கள் ராசி கட்டத்தில் லான் போட்டிருக்கும். ஒரு கட்டத்துக்குள்ளே லான் எழுதியிருப்பாங்க, ஒரு சின்னதாக ஒரு ஹைப்பன் மாதிரி கோடு மாதிரி போட்டு லான் இருக்கும். அதுதான் லக்னம். அந்த லக்னத்திற்கு 10ஆம் அதிபதி யாருன்னு பார்க்கணும். எடுத்துக்காட்டுக்காக நீங்கள் மேஷ லக்னத்தில் பிறந்தீங்கன்னா சனி பகவான் 10ஆம் அதிபதி. அப்போ சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பாருங்க. அந்த நட்சத்திரத்துக்கு என்ன வழிபாடு சொல்றனோ அதையும் செய்யணும். ஜென்ம நட்சத்திரத்துக்கும் தெரியணும், 10ஆம் அதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கும் இந்த வழிபாட்டை செய்யணும். பரிகாரம்னு சொல்ல வேண்டாம், வழிபாடு அப்படிங்கிறதோட நிப்பாட்டிக்கிடலாம். ஸோ அப்படி செய்யணும். அப்படி செய்யும்போது அது பூர்ணமான பலனை தரும். சரிங்களா? இப்போது ஒவ்வொரு நட்சத்திரமாக 27 நட்சத்திரத்துக்கு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் இல்லை உங்களுடைய 10ஆம் அதிபதி அஸ்வினி நட்சத்திரத்தில் இருந்தாலும் சுக்கிர பகவானை வழிபாடு செய்யணும். அதாவது நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வழிபாடு செய்யணும். சுக்கிர பகவானுக்கு நீர் பூசணிக்காய் அல்லது மாங்காய் இந்த இரண்டு பொருட்களால் செய்யப்பட்ட உணவுகளை நெய்வேத்தியம் வைத்து சுக்கிர பகவானுக்கு வழிபாடு செய்யணும். வாசனை மலர்கள் போடணும். கண்டிப்பாக நெய் தீபம் போட வேண்டும். போட்டு வழிபாடு செய்துட்டு வர உங்களுக்கு தொழில் வளர்ச்சி உண்டாகும். அதாவது நீங்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்களுடைய 10ஆம் அதிபதி அஸ்வினி நட்சத்திரத்தில் இருந்தாலும். ரெண்டாவது பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தா அம்பாள் வழிபாடு நல்லா புரிஞ்சுக்கோங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா அம்பாள் வழிபாடு. அம்பாள்னா சாந்தமான பெண் தெய்வம். காமாட்சி, மீனாட்சி, விஷாலாட்சி. அம்பாள் முன்னாடி நந்தி இருக்கணும். நந்தி வாகனம் இருக்கக்கூடிய அம்பாள். அம்பாளுக்கு எலும்பிச்சை பழச்சாறில் அபிஷேகம் செய்யலாம், அல்லது எலுமிச்சை சாதத்தில் எலுமிச்சை சாதம் செய்து நெய்வேத்தியம் வச்சு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். இங்கே நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணணும். உங்களுடைய 10ஆம் அதிபதி பரணி நட்சத்திரத்தில் இருந்தாலும் நீங்கள் பிறந்த நட்சத்திரம் பரணியாக இருந்தாலும் இதை செய்யலாம். அடுத்ததாக கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சாஸ்தா வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு. மாதுளை தயிர் சாதத்தில் மாதுளை அதிகமாக கலந்து தயிர் சாதம் செய்து நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு செய்யணும். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரத்திற்கு சூரிய பகவான் வழிபாடு. சூரிய பகவான் வழிபாடு. சூரிய பகவானுக்கு ஆரஞ்சு பழம், ஆரஞ்சு பழச்சாறில் அபிஷேகம் செய்யணும். இல்லை ஆரஞ்சு பழம் நெய்வேத்தியம் வச்சு அதை குழந்தைகளுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுத்துட்டு வழிபாடு செய்துட்டு வரலாம். சரிங்களா? கிருத்திகை நட்சத்திரத்துக்கும் ரோகிணி நட்சத்திரத்திற்கும் நல்லெண்ணெய் தீபம் தான் போடணும். அடுத்ததாக மிருகசீர நட்சத்திரம். மிருகசீர நட்சத்திரத்துக்கு சாத்துக்குடி பப்பாளி வைத்து காமாட்சி அம்மனை வழிபாடு செய்து விட்டு வரும்போது அற்புதமான பலன்கள் கிடைக்கிறது. தொழிலில் அவ்வளவு முன்னேற்றம் ஏற்படுது. மிருகசீர நட்சத்திரத்தில் 10ஆம் அதிபதி நின்னாலோ, மிருகசீரத்தில் உங்களுடைய சந்திரன் இருந்தாலோ, நீங்கள் பிறந்த நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரமாக இருந்தாலும் இதை செய்யலாம். காமாட்சி அம்பாள் வழிபாடு, காஞ்சி காமாட்சி வழிபாடு செய்வது அவ்வளவு சிறப்பு உங்களுக்கு. இங்கேயும் நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணணும். அடுத்ததாக திருவாதிரை. திருவாதிரையில் பிறந்தீங்க அப்படின்னா நீங்கள் நரசிம்மர் வழிபாடு செய்வது மிக மிக உத்தமம். நரசிம்மர் வழிபாடு, நரசிம்மருக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ், அதாவது உலர் திராட்சை வைக்கணும், அல்லது தேன் வைத்து நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு அதை பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணிவிட்டு நீங்களும் சாப்பிட்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணணும். சரிங்களா? அடுத்ததாக புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு முருகப்பெருமான் வழிபாடு. பனைவெல்லம், தேன், தினைமாவு வைத்து முருகன் வழிபாடு, கல்கண்டு வச்சு வழிபாடு பண்ணணும். இதில் எது கிடைச்சாலும் சரி அதை வச்சு வழிபாடு பண்ணணும். திருநீர் அபிஷேகம் செய்யலாம். நல்லெண்ணெய் தீபம் போட்டு முருகப்பெருமான வழிபாடு செய்துட்டு வரும்போது இது உங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்குது. அடுத்ததாக பூச நட்சத்திரம். நீங்கள் பிறந்த நட்சத்திரம் பூசமாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய 10ஆம் அதிபதி பூசத்தில் போய் உட்கார்ந்துருக்கலாம். மகாலட்சுமி வழிபாடு. மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு மகாலட்சுமிக்கு பனை வெல்லம், பனை பொருட்களாலான உணவுகள், நொங்கு, இதெல்லாம் மகாலட்சுமிக்கு படையல் வச்சு வழிபாடு செய்யலாம். நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணணும். இப்படி பண்ணும்போது தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டாகும். இது ஒரு தடவை பண்ணிட்டா முன்னேற்றம் உண்டாயிருமானெல்லாம் கேட்கக்கூடாது. ரொட்டீன் எதுவுமே தொடர்ந்து செய்யும்போது அதுக்குண்டான பலன் அபரிவிதமாக கிடைக்கும். நிறைய அனுபவிச்சு வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. முழு மனசோட அதை செய்து பார்த்துட்டு அப்புறம் நடக்கலைன்னு சொல்லுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம், கண்டிப்பாக நடக்கும். அடுத்தது ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா, இல்லை 10ஆம் அதிபதி ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கார் அப்படின்னா இந்திர பகவான் வழிபாடு. யானை மேலே இருப்பார், இந்திர பகவான் வழிபாடு. செர்ரி பழம், வல்லாரை கீரை, செர்ரி பழம் வச்சு வழிபாடு பண்ணலாம். வல்லாரக்கீரை நைவேத்தியம், வல்லாரக்கீரையை பொடியாக நறுக்கி சாதத்தில் போட்டு பிரட்டி சாதம் செஞ்சு இந்திர பகவானுக்கு வச்சு வழிபாடு செய்யலாம். இந்திர பகவான் கோவில் அதிகமாக இருக்காது, ஒரு சில இடங்கள்ல இருக்கும். ரைட்டா? ஸோ அப்படி பண்ணலாம். சார் இந்திர பகவானெல்லாம் இல்லை சார், என்ன சார் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டிங்கன்னா, இந்திர பகவான் கோவில் எல்லாம் எங்கே இருக்குது, என்ன ஏதுன்னெல்லாம் தெரியாது, நான் என்ன சார் பண்ணணும் அப்படின்னா சிம்பிளாக கணபதி வழிபாடு செய்யலாம். அடுத்ததான் மக நட்சத்திரம் பாருங்கள். மக நட்சத்திரத்துக்கு பாருங்கள், ஹனுமன் வழிபாடு செய்து ஹனுமனுக்கு கொய்யா பழம், வெண்ணெய், கொய்யா பழம் வைக்கலாம், வெண்ணெய் வைக்கலாம். வெண்ணெய் வச்சு நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு பண்ணிட்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வரும்போது கண்டிப்பாக தொழில் முன்னேற்றம் உண்டாகுது. அடுத்ததாக பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரத்துக்கு ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிள். மழை தண்ணி பெய்யுது இல்லைங்க, மழை பெய்யுது இல்லைங்களா, அந்த தண்ணியை டைரெக்டாக ஒரு பாத்திரத்தில் பிடிச்சிக்கணும். எங்கேயும் வடிகிற மாதிரி தண்ணி இல்லாமல் டைரெக்டாக உங்களுக்கு வானத்திலேருந்து விழுகக்கூடிய தண்ணியை அப்படியே பிடிச்சி வச்சுட்டு வீட்டில் தினமும் தெளிச்சிட்டு வந்தாலே போதுமானது, போதுமானது. தொழில் முன்னேற்றம். அப்போது வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் தொலைச்சிட்டு வந்தால் போதுமானது. தொழில் முன்னேற்றம் அவ்வளவு சூப்பராக இருக்கும். அடுத்தது உத்திர நட்சத்திரத்துக்கு. உத்திர நட்சத்திரத்துக்கு மகா கணபதி வழிபாடு, பிள்ளையார்பட்டி கணபதி வழிபாடு. எங்கே வேணா இருந்தாலும் வழிபாடு பண்ணால் பிள்ளையார்பட்டி ஒரு முறையாவது போயிட்டு வரணும். பலாப்பழம் வச்சு வழிபாடு பண்ணணும். பலாப்பழத்தாலான உணவுப் பொருட்களை வச்சு கணபதி வழிபாடு செய்துட்டு வரணும். நல்லெண்ணெய் தீபம் போடணும். அடுத்து அஸ்த நட்சத்திரம், விஷ்ணு உலகளந்த பெருமாள் வழிபாடு. அஸ்த நட்சத்திரத்துக்கு உலகளந்த பெருமாள் வெத்தலைப்பாக்கு சீத்தாப்பழம் வச்சு வழிபாடு பண்ணணும். நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணணும். அடுத்தது அவிட்ட நட்சத்திரம். சாரி, உங்களுக்கு வந்து அஸ்தத்துக்கு அப்புறம் சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன பண்ணணும்னா ரிஷிகளை வழிபாடு செய்யணும்.
முனிவர்கள், அகஸ்திய மாமுனி, நாரதர், அகஸ்தியர் கோவில் வழிபாடு செய்யலாம். அகஸ்தியரை வச்சு வழிபாடு பண்ணலாம் போதும். இந்த மாதிரி அகஸ்தியர் மாதிரி நிறைய முனிவர்கள், சட்டை முனிநாதர் இருக்கிறாரு, கொங்கணர் இருக்கிறாரு, போகர் இருக்கிறாரு அப்படின்னு அந்த சித்த பெருமக்களை முனிவர்களை வழிபாடு பண்ணாலே போதுமானது. உங்களுக்கு என்ன நைவேத்தியம் வைக்கணும்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. தக்காளி, ஆப்பிள், தக்காளியால் செய்யப்பட்ட சாதம், தக்காளி சாதம் செய்து நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு பண்ணிட்டு வர்றது நல்லது. இங்கே நல்லெண்ணெய் தீபம் போடணும். அடுத்ததாக சுவாதி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தாலும் சரி, 10ஆம் அதிபதி சுவாதி நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, யம தர்மர் வழிபாடு, ஸ்ரீவாஞ்சியம் யம தர்மராஜா வழிபாடு செய்து வழிபாடு செய்துட்டு வரணும். இங்கே வந்து நெய்வேத்தியமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து திராட்சை, உலர் திராட்சை, ட்ரையாக இருந்தாலும் சரி ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் சரி வச்சு வழிபாடு பண்ணிட்டு வரலாம். நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணணும். அடுத்ததாக விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா குபேரன் வழிபாடு, என்ன குபேரலிங்கம் வழிபாடு செய்யணும். மாம்பழம் வச்சு வழிபாடு பண்ணணும். நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணணும். அடுத்ததாக அனுசு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு, அனுசு நட்சத்திரங்களை பிறந்தவங்களுக்கு காமதேனு, பசுமாடு வழிபாடு செய்துட்டு வர்றது, திருப்பதி அடிக்கடி போயிட்டு வரலாம். அனுசு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அன்னாச்சி பழம் வைத்து வழிபாடு செய்யலாம். அன்னாச்சி பழம் தானம் கொடுக்கலாம். நல்லெண்ணெய் தீபம் தான் போடணும் இங்கேயும். திருப்பதி போனால் மட்டும் நெய் தீபம் போடணும். அடுத்தது ஆயில்யம் கேட்டை நட்சத்திரத்துக்கு. கேட்டை நட்சத்திரத்துக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா நவ கிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவான் வழிபாடு செய்யணும். இலந்தை பழம் வைத்து வழிபாடு செய்வது மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரும் தொழிலில். 10ஆம் அதிபதி ரேவதியில், 10ஆம் அதிபதி கேட்டையில் இருந்தாலும் நீங்கள் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரமாக இருந்தாலும் இந்த வழிபாடு தான். அடுத்ததாக மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்துக்கு சரஸ்வதி தேவி வழிபாடு செய்வது. சரஸ்வதி தேவிக்கு முந்திரி அதிகமாக போட்ட உணவுப் பொருட்களை வச்சு வழிபாடு செய்கிறது நல்லது. நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணணும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, பத்தக்கூடியவர் பூராட நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, இங்கே என்ன பண்ணணும்னா பூராட நட்சத்திரத்துக்கு இங்கேயும் துர்க்கை அம்மன் வழிபாடு செய்யலாம். துர்க்கை அம்மன் வழிபாடு செய்யலாம். நெல்லிச்சாதம், நெல்லிக்காய் சாதம், நெல்லிக்காயாலான உணவுப் பொருட்களை நெய்வேத்தியம் வச்சு பண்ணலாம். இதுவும் நெல்லிக்காய் அந்த கட் பண்ணி, இது சிம்பிளான ஒரு பரிகாரம் சொல்லுவேன். என்னென்னா மலை நெல்லிக்காய் இல்லைங்களா, பெரிய நெல்லிக்காய், அதை வந்து கட் பண்ணி சக்கரை பாகில் ஊற வச்சு அது கெட்டியானதுக்கப்புறம் அதை மறுபடியும் காய வச்சு அதை கொண்டு போய் துர்க்கை அம்மனுக்கு வச்சு வழிபாடு பண்ணிட்டு குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்கள். எவ்வளோ இருந்தாலும் ஒரே நாளில் தீர்ந்து போயிடும். அப்படி செஞ்சு கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா, அப்படி கொடுத்து பாருங்கள், அவ்வளவு தொந்தரவுகள் இருந்தும் தொழிலில் அப்படி அது முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும் பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு. அடுத்ததாக உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, இது வந்து ஜோதி வழிபாடு, அண்ணாமலையார் வழிபாடு செய்வது சிறப்பு. அண்ணாமலையாருக்கு பேரிச்சை பழம் அதை வந்து நெய்வேத்தியம் வச்சு எல்லாத்துக்கும் கொடுத்து வழிபாடு செய்யலாம். நெய் தீபம் போடணும். அடுத்ததாக திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு, கிருஷ்ணர் வழிபாடு, பால் பாயாசம் வச்சு கிருஷ்ணர் வழிபாடு செய்யணும், நெய் தீபம் போடணும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அல்லது 10ஆம் அதிபதி அவிட்டத்தில் இருந்தால் இங்கே என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, இங்கே என்ன பண்ணுறது அப்படின்னா வந்து சந்திர பகவான், நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சந்திர பகவான் வழிபாடு, இல்லைன்னா சிவபெருமான சந்திர சூடேஸ்வரர் வழிபாடு செய்யலாம். தேங்காய் சாதம், தேங்காயாலான உணவுப் பொருட்களை வைத்து வழிபாடு செய்கிறது நல்லது. இங்கே நெய் தீபம் போடணும். அடுத்ததாக சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சிவன் வழிபாடு. சதய நட்சத்திரத்தில் பிறந்தால் சிவன் வழிபாடு செய்யணும். வாழைப்பழம் வைத்து வாழைப்பழ சீப்பு வச்சு வழிபாடு பண்ணணும். அவ்வளோதான், சிம்பிள். இங்கே நல்லெண்ணெய் தீபம் போடணும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஸ்ரீராமர் வழிபாடு. இங்கேயும் பூரட்டாதிக்கும் ஸ்ரீராமர் தான் வர்றாரு. கரும்புச்சாறு கரும்பு வைத்து வழிபாடு பண்ணணும், நெய் தீபம் போடணும். உத்தரட்டாதியில் பிறந்துட்டாங்க அப்படின்னா, பிரம்மா வழிபாடு, பிரம்மா வழிபாடு இங்கேயும் ஆப்பிள் வச்சு வழிபாடு பண்ணலாம், நெய் தீபம் போடணும். அடுத்ததா ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்துட்டாங்க அப்படின்னா சர்ப வழிபாடு, முருங்கைப்பூ, முருங்கை காய், முருங்கை சாதம், முருங்கைப்பூ, முருங்கைக்கீரை சாதம், இதெல்லாம் சாமிக்கு வச்சு வழிபாடு பண்ணலாம். எதுக்கு? ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. இப்போ பாருங்க, மறுபடியும் ஒவ்வொரு நட்சத்திரமாக சொல்லிட்டு வந்தோம் இல்லையா, அந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கலாம், அல்லது உங்களுடைய 10ஆம் அதிபதி இந்த நட்சத்திரத்தில் இருக்கலாம். கரெக்டாக பார்த்து புரிஞ்சுக்கோங்க. இதை செய்துட்டு வரும்போது மிகப்பெரிய தொழில் மாற்றத்தை கண்டிப்பாக நம்ம பார்க்க முடியும். இது உங்களுடைய தசா புத்தி அந்தரம் மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் தாண்டி உங்களை இது கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகும் தொழில் வளர்ச்சிக்காக. நிறைய பேர் பயன்படுத்தி தங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ இது பதிவாகவே கொடுத்துடலாம். ஏன்னா நிறைய பேர் கன்சல்டேஷன் பார்க்குறாங்க, அமௌண்ட் பே பண்ணுறாங்க, பார்க்குறாங்க. நானும் பார்த்து சொல்லிகிட்டு இருக்கிறேன். நிறைய பேர் வந்து கன்சல்டேஷன் பார்க்க முடியாத சூழ்நிலைகள் இருக்குது. அவங்களுக்கு அந்த அளவுக்கு சரியான அமௌண்ட் வர்றதில்லை, பிடிக்கிறதில்லை. இருந்தாலும் அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் ஏதோ ஒரு வகையில் நிவர்த்தி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு.
கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கணும். கண்டிப்பாக அது உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். அதே போல் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு இது பயன்படணும். நல்ல எண்ணத்தோட பிரபஞ்சம், நீங்கள் எவ்வளவு பிரபஞ்சத்துக்கு கொடுக்குறீங்களோ அவ்வளவு உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் பிரபஞ்ச பேராற்றலின் மகாசக்தி. அப்போது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் போய் சேரட்டும். கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு வெளிச்சம் வரட்டும், ஒரு பொருளாதார முன்னேற்றம் வரட்டும், நல்லா இருக்கட்டும். உலக மக்கள் அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாக அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.